Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். கிருஷ்ண பரமாத்மா அவர் தலையில் இருக்கிற சிகை அலங்காரம் செய்யக்கூடிய மயிர்பீலி, அதற்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. இந்த மயிர்பீலியின் ரகசியம் என்ன? பொதுவாக கிருஷ்ணர் ஜெயந்தி அந்த மாதிரிலாம் நாம் கொண்டாடும் போது ஒரு மயிர்பீலி வைப்போம். ஒரு சின்னதாக ஒரு மயில் எடுத்து அந்த பொம்மைக்கு நாம் சொருகுவோம். அதனுடைய தாத்பரியம் என்ன கொஞ்சம் பார்க்கலாம் சுருக்கமாக. அபிஜித் நட்சத்திரம், அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? பிரம்ம முகூர்த்தம் உண்டு, சந்தியா முகூர்த்தம்னு உங்களுக்கு மாலையில் கோதூளி லக்னம்னு ஒன்று இருக்குது, அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது. பார்க்கலாங்க. ஒரு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு மத்தியில் இருபத்தி எட்டாவதாக ஒரு நட்சத்திரம் இருந்தது முன்காலத்தில். ஜோதிட சாஸ்திரத்துலேயும் அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா உத்திராடத்திற்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் இடம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம்தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இது பார்த்திங்கன்னா மகர ராசியில் அமர்ந்திருக்கு. உத்திராட நட்சத்திரம் நான்காம் பாதம் மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டாம் பாதத்தில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் இது. சில கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் வடிவம் இருக்கும். பழங்காலத்து கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விதானத்தில் மேற்கூரையில் இதெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கும், கல்லில் செதுக்கப்பட்டிருக்கும். ஆனால் நமது ஆவுடையார் கோயிலில் மட்டுமே அபிஜித் நட்சத்திரத்திற்குன்னு தனியாக ஒரு வடிவம் கொடுத்துருக்கும். அந்த இடம் வந்து ஒரு வெற்றிடமாக இருக்கும், அங்கே பிளாங்க் ஸ்பேஸ் தான் இருக்கும். உலகத்திலேயே எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய ஆவுடையார் கோயிலுக்கு மட்டுமே உண்டு. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுடைய தலையில் இருக்கக்கூடிய மயில் இறகுதான் அபிஜித் என்கிறது மகாபாரதம். சரி, இதையொட்டி ஒரு புராண நிகழ்வு, புராண கதை என்ன அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் தொடங்குறதுக்கு முன்னாடி சகுனி சகாதேவன்கிட்ட போயிட்டு எந்த நேரத்தில் நாங்கள் போரை தொடங்கினா எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நேரம் கொஞ்சம் குறித்து கொடுக்க சொல்லி துச்சாதனனை அனுப்புகிறாரு. சகாதேவன் ஜோதிடத்தில் மிகவும் வல்லுநர் வல்லுநராக இருந்ததாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சகாதேவன் எதிரிகள் அப்படின்னா கூட உண்மையை மறைக்காமல் அவங்களுக்கு வெற்றி பெறும் வகையில் இந்த அபிஜித் நட்சத்திரம் தோன்ற நேரத்தில் குறித்து கொடுத்துட்டாரு. குறித்து கொடுத்து அனுப்பிடுறாரு. இதை கண்ண பரமாத்மா பார்த்துடுறாரு. கிருஷ்ணருக்கு அந்த நட்சத்திரத்தில் கௌரவர்கள் போரை தொடங்கினால் அவர்களுக்கு வெற்றி நிச்சயம் பெறுவார்கள் அப்படின்றத அந்த வானில் இருக்கிற அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய மயில் இறைகளை மறைத்து வைத்து கொண்டார். மறுநாள் போர் தொடங்கும் வேளையில் இந்த நட்சத்திரத்தின் பலன் இல்லாமல் போகவே கௌரவர்கள் போரில் தோற்று போயினர் அப்படின்னு பாரத புராணம் நமக்கு சொல்கிறது.
இந்த நட்சத்திரத்தில் எந்த வேலையை தொடங்கினாலும் நிச்சயமாக வெற்றி பெறும். அதனாலேயே பாரத போர் முடிந்ததும் தேவர்கள் கிருஷ்ணரிடம் அந்த நட்சத்திரத்தை மீண்டும் அதன் இடத்திலேயே வைக்குமாறும் வேண்டுதல் செய்கிறாங்க. ஆனால் கலியுகத்தில் மக்கள் நிறைய தவறுகள் செய்வார்கள். மனிதர்கள் அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதன் பயனாக அலாதியாக இருக்கும். அதனால் அது இன்னும் பெரிய தீங்குகளுக்கு வழிவகுக்கும் என்று கூறி அந்த நட்சத்திரத்தை அவர் மறைத்தே வைத்து விட்டார். மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படி கலியுகத்தில் அப்படின்னு சொல்லி கண்ணபிரான் அப்படி செஞ்சிட்டார். தேவர்கள் மிகவும் மன்றாடி கேட்கவே தினமும் பகல் பன்னிரண்டு முதல் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மட்டும் அபிஜித் நட்சத்திரத்தை வானில் தோன்றுமாறு அருளச் செய்தார் ஸ்ரீ கிருஷ்ண பகவான். இதனால்தான் இந்த நட்சத்திரம் ஜோதிட சாஸ்திரத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களுடன் சேராமல் உள்ளது. இந்த அபிஜித் நட்சத்திர வேலையில் தொடங்குற எந்த காரியமாக இருந்தாலும் அது ஒரு நல்ல நிச்சயமாக ஒரு நன்மையில் தான் முடியும். அந்த நேரத்துக்கு எந்த தோஷமுமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ராகுகாலம், மகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதம, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, பாட்டிமை, இந்த மாதிரி எந்த ஒரு தடங்களுமோ எதுவுமே வராது. புதிய முயற்சிகள்லாம் அந்த நேரத்தில் நாம் செஞ்சாலும் நமக்கு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம். அந்த அபிஜித் நட்சத்திரத்தை ஸ்ரீ கிருஷ்ணர் சூடிக்கொண்டு முதன் முதலாக காட்சி அளித்த திருத்தலத்துக்கு பெயர்தான் திருக்கண்ணபுரம். அங்கே அமாவாசை தினத்தில் அபிஜித் நட்சத்திர காலத்தில் அபிஜித் நட்சத்திரத்தை சேர்ந்த ஸ்ரீ விபீஷண ஆழ்வாருக்கு பெருமாள் நடை அழகு அப்படின்னு ஒன்று காட்டி ஒரு பெரிய சேவை சாதிக்கும் வைபவம் எல்லாம் இன்றளவும் நிகழ்ந்து வருகிறது. இதுதான் அபிஜித் நட்சத்திரத்துடைய ரகசியமும், அது எதனால் மறைக்கப்பட்டு ஏன் நம்ம எல்லாருமே அந்த மயிர்பீலியை கண்ணபரமாத்மாவுடைய சிரசில் வைக்கிறோம் அப்படின்றதுடைய உள்ளார்ந்த நிகழ்வும் இதுதான். அதனால் இனிமேல் நாம் எப்போ பெருமாள் படம் வச்சாலும் அங்கே ஒரு மயிர்பீலியை வச்சோம்னா அபிஜித் நட்சத்திரத்துடைய அருள் நமக்கும் கிடைக்கும். இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு க பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.